உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
மதிப்பு மிகுந்த மீரா நாகராஜன் அம்மையார் அவர்களுக்கும், kalyanamalai திரு மோகனையா அவர்களுக்கும், போற்றுதலுக்குரிய நடுவர் அவர்களுக்கும், கூடியுள்ளோர் அனைவருக்கும் எனது தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய தலைமுறையினரான நாங்க சொல்றோம், இது சாதிக்கும் தலைமுறை தான். ஒருவேளை எதிர்த்தரப்புல இருக்கிற மிக பழமையான தலைமுறைக்கு வேணும்னா இது ரொம்ப சவாலான தலைமுறையா தெரியலாம்.
ம்
ஏன்னா உங்களுக்கு குறையெல்லாம் குறையாவே பார்த்தே தெரிஞ்சிருச்சு.
குறைய குறையாதாம்மா பார்க்கணும்.
சவாலை குறை சொல்லியே பழகிருச்சு, எங்களுக்கு பதில் சொல்லியே பழகிருச்சு.
ஆ ம்
உங்களுக்கு சவாலை சவாலா மட்டுமே பார்த்து பழகிருச்சு. ஆனால் எங்களுக்குலாம் இந்த ரிஸ்கெல்லாம் ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரின்னு தூக்கி சாப்பிட்டு போக பழகிருச்சு.
ஆமாம், அது சொன்ன பிறகு தான் வடிவேலு நல்ல அடி வாங்கினார்.
சென்ற தலைமுறையினர் மாதிரி நாங்கள் இந்த வெந்ததை சாப்பிட்டு விதி வந்தா போறவங்க கிடையாதுங்க.
ம்
எப்படி தெரியுமா? ரத்தம் ஒரு சொட்டு மிச்சம் இருந்தாலும் தன்னம்பிக்கை விடாமுயற்சின்னு வாழ்ந்து காட்டக்கூடிய சமூகம் எங்களுடையது.
ம்
எங்களுக்கு இந்த குழு மனப்பான்மை மிகவும் அதிகமானது.
ம்
எங்களுக்கு பகிர்தல் இருக்கு, எங்கள்கிட்ட விட்டு கொடுத்தல் தன்மை அதிகமாக இருக்கின்றது. ஒரு குழந்தைக்கு தான் வேலை பார்க்குற ஒரு ஸ்கூல்ல, அலுவலகத்திலையா இருக்கட்டும், தான் படிக்கிற ஸ்கூல்லையா இருக்கட்டும், தான் படிக்கிற காலேஜ்லையா இருக்கட்டும், யாராவது ஒருத்தர் உடஞ்சு போய் உட்கார்ந்திருந்தாலும் கூட அவர்களையும் இளைஞர்கள் எல்லோரும் இணைந்து அரவணைத்து கொண்டு போகக்கூடிய இணைப்பு சமூகம் என்பது எங்களுடைய தலைமுறையில் தான் இருக்கின்றது.
ம்
நாங்கள் எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடியவர்கள். இதுல என்ன சிரிப்பு தெரியுமா? இவன் இப்படிப்பட்டவன், இவன் கூட சேராத, அவன் அப்படிப்பட்டவன், அவன் கூட சேராதன்னு சொல்லி கொடுத்த நீங்க எங்களை குறை சொல்றதுதான் கொஞ்சம் வேடிக்கையா இருக்கு. நாலு பேர் இப்படி பேசிடுவான், நாலு பேர் அப்படி பேசிடுவான் அப்படின்னு நமக்கு எதுக்கு வம்பு, இருக்கிறது தெரியாம இருந்து போயிருவோம்னு வாழ்ந்து காட்டின நீங்கள் எங்களை குறை சொல்வதுதான் எனக்கு வேடிக்கையாக இருக்கிறது. ஒன்று சொல்லட்டுமா? நாங்கள் எங்கள் வாழ்வில் அந்த நாலு பேரை பார்த்ததே கிடையாது. ஆனால் எங்களுடைய தலையில், எங்களுடைய புத்திக்குள் நாங்கள் அவர்களை ஏற்றுக்கொள்வதே கிடையாது.
அப்படின்னா ஏம்மா லைக் வரலன்னா உடஞ்சி போகிறீங்க?
அம்மா சொன்ன மாதிரி நிலத்திலிருந்து ஒரு அடி மட்டுமே வளர்ந்த குழந்தை கூட ஷேர் மார்க்கெட் பற்றி பேசிட்டு இருக்குன்னா, குடும்பத்தினுடைய பொருளாதாரம் சார்ந்து ஒரு குழந்தை சிந்திக்கிறது என்றால் இன்றைய தலைமுறை மிக மிக நேர்த்தியாக சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் கல்வியை எடுத்துக்கோங்க, கிரியேட்டிவ் திங்கிங்கிறது எங்களுடைய தலைமுறையில் தான் அதிகம் இருக்கின்றது. உங்களை மாதிரி படித்ததை அப்படியே வாந்தி எடுத்துட்டு போற சமூகம் இல்லை எங்களுடையது. இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? நாங்கள் எதையும் எப்பொழுதும் அப்படியே ஏற்றுக்கொள்வதே கிடையாது. எதுவாக இருந்தாலும் நீ இதை செய்யணும் சொன்னா நான் ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், அப்போ இதுல இருந்து என்ன கிடைக்கும், இது சரியாக இருக்குமான்னு காரண காரிய முறைப்படி ஒவ்வொன்றையும் செலுத்தக்கூடியவர்கள் நாங்கள் மட்டும்தான். எதையும் துணிச்சலோடு கேள்வி கேட்கக்கூடிய தலைமுறை நாங்கள் மட்டும்தான்.
ம் ம்
ஜெயமோகன் ஐயா சொல்றாரு, இன்றைய இளைஞர்கள், இளம் பெண்கள் அவர்களுடைய சுதந்திர சிந்தனையாக இருக்கட்டும், அவர்களுடைய அறிவு திறனாக இருக்கட்டும், இதுவரைக்கும் இருந்த எந்த தலைமுறையிலும் கிடையாதுன்னு ஐயா சொல்றார்.
ம்
தனி மனித உரிமை பெறலா இருக்கட்டும், இல்ல மைக்ரோ பாலிடிக்ஸ்னு ஒன்று இருக்குங்க. மக்களுக்கு என்ன வேண்டுமோ அவர்களிடம் சென்று உங்களுடைய உரிமை இது, இதை நீங்கள் கேட்டு பெற வேண்டும்னு சொல்ற நுண்ணிய அரசியலை கூட இன்றைய இளைஞர்கள் நாங்கள் கையில் எடுத்திருக்கின்றோம். இன்னும் சொல்ல போகணும்னா, நாங்கள் எல்லாருமே ஒரு மெயின் கேரக்டர் எனர்ஜியிலேயே தான் சுத்திட்டு இருக்கோம். இங்க நாங்கள் யாரும் யாருக்கும் அல்ல கைகளாக இருப்பதே கிடையாது.
ம் ம்
உங்களுடைய தலைமுறையை எடுத்து பாருங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கேங் இருக்கும். அதுல யாராவது ஒருத்தர் மட்டும்தான் ஹீரோவா இருப்பான், யாராவது ஒருத்தர் மட்டும்தான் ஹீரோயினா இருப்பா. அவ தான் நல்லா படிப்பா, அவ தான் காதல் செய்வா, எல்லாமே சுத்தி இருக்கிற எல்லாரும் ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர் மாதிரியே கூடயே இருந்துட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. எங்களுடைய நண்பர் வட்டாரத்தில் முழுக்க முழுக்க சமத்துவம் தான் நிறைந்திருக்கின்றது. முழுக்க முழுக்க எங்களை நாங்கள் மிக நேர்த்தியாக முன்னிறுத்தி கொண்டே இருக்கின்றோம். இன்றைய தலைமுறை உங்களுக்கு நாங்கள் தரக்கூடிய மிக அடிப்படையான ஆழமான அற்புதமான ஒரு தத்துவம் என்ன தெரியுமா? நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்பேற்பட்டவராக இருந்தாலும் சரி, சக மனிதராக மட்டும்தான் பார்க்கப்படுவீர்கள்.
ம் ம்
நீங்கள் யாராக இருந்தாலும் கேள்வி கேட்கப்படுவீர்கள். எங்க எங்களுக்கு எத்தனை வாய்ப்பு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. எங்களுக்கு அதிக அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. உங்களை மாதிரி ஆட்டு மந்தையை போல வெறும் டாக்டராவோ இன்ஜினியராவோ மட்டும் நாங்க போகல, எல்லா துறைகளிலும் சாதித்து கொண்டிருக்கின்றோம். கல்வித்துறை எடுத்துக்கோங்க, அறுநூறுக்கு அறுநூறு மதிப்பெண் பெற்ற இதே கோயம்புத்தூரில் தற்போது படித்துக் கொண்டிருக்கக்கூடிய நந்தினி என்ற மாணவியாக இருக்கட்டும், விளையாட்டுத்துறையிலும் சரி, கலைத்துறை எடுத்துக்கோங்க, ஸ்ரேயான்னு ஒரு பொண்ணுங்க இந்த வீட்டு விசேஷங்கள்ல அல்லது கோவில்கள் எல்லாம் பூக்கள் எல்லாம் பயன்படுத்துறோம், அதற்கப்புறமா அது கழிவாகுது இல்லையா, அதை வைத்துக்கொண்டு எப்படி சோப் செய்யலாம், அதை வச்சுக்கிட்டு எப்படி பேப்பர் வெயிட் எல்லாம் செய்யலாம், அதில் இருந்து எப்படி வருமானம் பார்க்கலாம்னு ஓடிட்டு இருக்கோம் நாங்க. அட ஸ்கூலில் பத்தாது, வீட்டில் பத்தாது, காலேஜில் பத்தாது, எங்கேயுமே பத்தாது, எல்லா இடத்துலையும் குறை சொல்கிற நீங்கள் இன்னைக்கு மேடை போட்டு குறை சொல்கிறதுக்கு வந்துட்டீங்க. நாங்களும் மேடை ஏறி உங்களுக்கு பதில் சொல்லும் அளவிற்கு மூன்று நபர்கள் வந்து உட்கார்ந்துருக்கோமே, இது இல்லையா எங்களுடைய சாதனை?
கண்ணீர் விட்டு ஒரு தகப்பனார் இங்கே கவலைப்பட்டால் மேடை போட்டு குறை சொல்றீங்களா என்று சொல்லுகிற சாதனையை நீங்கள் தான் நிகழ்த்தியிருக்கிறீர்கள் ஹேமவர்த்தினி.
இங்க இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது, கார்டு மேலே இருக்கும் பதினாலு நம்பர் சொல் அப்படின்னு சொன்னா அச்சு பேசுறாம சொல்றது நீங்களா இல்லை நாங்களா? உங்க ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும், அதையும் சொல் அப்படின்னு அப்படியே சொல்றது. எல்லாவற்றிலும் இன்று நடக்கக்கூடிய ஸ்கேம்களில் எல்லாம் ஏமாறக்கூடிய தலைமுறையராக நீங்கள் இருக்கிறீர்கள். இன்றைய காலகட்டத்தில் திக்குமுக்காடும் தடுமாறக்கூடிய தலைமுறையாக நீங்கள் தான் இருக்கிறீர்கள்.
ம்.
ஆனால் நாங்கள் சைபர் செக்யூரிட்டி கத்திருக்கோம். நாங்கள் எல்லா நேரமும் உஷாராவே வாழ்ற ஜீவன்கள்.
நீங்கள் வாட்ஸ்அப் தான் எங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷனு, ஃபேஸ்புக் தான் டிஸ்ட்ராக்ஷன்னு சொல்கிறீங்க. எங்கள் வாட்ஸ்அப்பை குட் மார்னிங் குட் நைட்டுன்னு பயன்படுத்துறது நீங்கள். நாங்கள் வாட்ஸ்அப்பில் பிஸ்னஸ் செய்து கொண்டு இருக்கிறோம். ஃபேஸ்புக்கில் வசை பாடுறதுக்கு மட்டுமே பயன்படுத்துறது நீங்கள். நாங்கள் அதில் இலக்கிய கூடுகைகள் கூட செய்து கொண்டிருக்கின்றோம். இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் மட்டும்தான் பார்க்குறோமா? இல்லை, கல்வி மேம்பாட்டை செய்து கொண்டிருக்கிறோம். எக்ஸ் தளத்தில் அரசியலும் இன்றைய இளைஞர்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ம்
இன்னைக்கு ஒரு விஷயம் மாறி இருக்கிறது நீங்க எல்லாரும் உணரலாம். இன்னாரோட புள்ளன்னு சொல்றதுல பெருமை முன்னாடி காலத்துல இருந்திருக்கலாம். ஆனால் இன்று நான் இன்னாரோட அப்பா, நான் இந்த பிள்ளையோட அம்மா அப்படின்னு சொல்லிக்கிறதுல ஒவ்வொரு பெற்றோரும் எத்தனை எத்தனை பேர் பெருமை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள்.
ம் ம்
அப்படியாக எங்களால் இயன்றவரை பெரியோர்களை பெருமை செய்யும் சமுதாயமாக நாங்கள் இருக்கின்றோம்.
ம்
இன்னும் சொல்ல போனால் தாய்மார்களே, தந்தைமார்களே, சவால்களே சவால்களேன்னு பயப்படாதீங்க, தயவு செஞ்சு பயப்படாதீங்க.
ம்
எங்கள் கைகளை இறுக்கமாக பற்றி கொள்ளுங்கள். இன்றைய தலைமுறையினர நாங்கள் உங்களையும் அரவணைத்து முன்னோக்கி செலுத்தக்கூடிய மிக அற்புதமான தலைமுறையினராக வளர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றோம்.
ம் ம்
அதனால் நல்லதொரு தீர்ப்பை எதிர்பார்த்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ஆழமான சில குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். நாங்க சாதிக்கிறோம் என்று அவ சொல்லுவதை சொல்லுகிற வேகத்தில் நீங்க எதுக்குமே லாயக்கில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க மூணு பேரையும் பார்த்து நாங்க என்னென்னலாம் சாதிக்கிறோம் அப்படின்னு பட்டியல் போடுகிற வேகத்தில் ஒருத்த ஃபோன் பண்றான். ஃபோன் பண்ணி நான் தான் customs department, we are calling from customs டிபார்ட்மெண்ட்ன்றான். உடனே நம்ம பார்ட்டிக்கு சப்த நாடி ஒடுங்கி போகுது. நான் உன்னை டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணுறேன்றான். ஏய், டிஜிட்டல் அரெஸ்ட்னு ஒன்று கிடையவே கிடையாதுடான்னு சொல்கிறதுக்கு பதிலா இந்த ஆளே கதவை தாப்ப போட்டுக்கிட்டு உள்ளே உட்காந்துருக்கு. உன்னோட கிரெடிட் கார்டு நம்பர் சொல்லுன்னா எல்லாத்தையும் சொல்கிறான். அப்படியே கார்டை பின்னாடி திருப்பு, சிவிவி நம்பர் சொல்லு, சிவிவி எங்கே இருக்குன்னு கேட்குறான். அவர் சொல்கிறார் இந்த இடத்துல இருக்குன்னா மூணு டிஜிட்டையும் அப்படியே சந்தோஷமாக சொல்கிறான். நீங்கள் இவ்வளவு கோக்குமாக்கா இருந்துட்டு எங்களை குறை சொல்கிறீங்களா என்று மிக ஆழமான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். மைக்ரோ பாலிட்டிக்ஸில் நாங்கள் ஈடுபட்டிருக்கோம்னு சொன்னாங்க, கவனிச்சிங்களா? அதை நுண் அரசியல், அவர்களுக்குள்ளே எந்த பிரிவும் கிடையாதாமா, யாரும் சாதி பேசுறதே இல்லை இளைஞர்கள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நாங்கள் எக்ஸ் தளத்திலே கூட நல்ல அரசியலைத்தான் பேசுவோம். எக்ஸே அரசியல் தாம்மா. அவர் தான் இன்னைக்கு அமெரிக்காவினுடைய அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார். சமத்துவத்தை பேணுகிற தலைமுறை நாங்கள், கேள்விகளை கேட்பதற்கு அஞ்சாத தலைமுறை நாங்கள். நீங்க ஒன்று எங்கள்கிட்ட சொல்லிட்டீங்கன்றதுனாலேயே நாங்கள் அதை செய்யணும்னு கட்டாயம் எல்லாம் கிடையாது. அதனால எங்களுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்து தான் நாங்கள் செய்வோம். ஆனால் சொல்றதுலேயும் உண்மை இருக்குங்க. நாமே கார்த்தால எந்திரிக்கும் போது கடுப்பில் தான் எந்திரிக்கிறோம். எழுந்து எதுக்காக ஃபோனை பார்க்குறோம்? ட்ரம்ப் இன்னைக்கு புதுசாக என்ன சொல்லியிருக்காரு, இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு, இதுக்கு தானேங்க பார்க்குறோம். முப்பத்தேழு பேர் எதுக்குங்க நமக்கு குட் மார்னிங் சொல்கிறாங்க?
பறவை பறக்கிறது, குட் மார்னிங். புல் வளர்ந்திருக்கிறது, குட் மார்னிங். எனக்கு குட் மார்னிங் இல்லைடா, வெயிடா ஃபோனு. இதுக்கு தான் உங்களுக்கு தெரியும் டெக்னாலஜி. நாங்கள் அதுலேயே பிஸ்னஸ் பண்ணுறோம். நீங்கள் எதுக்கும் லாயக்கு இல்லைன்னு இருக்காங்க. நான் மட்டும் எழிலரசு இடத்துல இருந்தால் எந்திரிச்சு போயிருப்பேன். ஏன்னா எந்திரிக்கும் போதே ராசி பலனில் சொன்னாங்க மானக்கேடு உண்டாகும்னு. எனக்கு இல்லை, எழிலரசு.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.